லக்னத்தில் எது சிறப்பான லக்னம், எது சிரமமான லக்னம்?
சிறப்பான லக்னம் எது, சிரமமான லக்னம் எது? பொதுவாக சிறப்பான லக்னம் சிரமமான லக்னம்னு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஒரு பொது பலன். எனக்கு பொது பலனில் அவ்வளோ ஒன்றும் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. எந்த விதமான பொது பலனில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த ராசியை சேர்ந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த தேதியில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த கிழமையில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த பொது பலனில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அது வந்து 10ல் 1% தான். அதை 10ல் 1 பங்கு தான் அது வந்து பலன் தரும். அதுக்கே நம்ம முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. அதுவும் ஒரு காரணம் தானே ஒழிய அதுவே காரணமாகவே பிரதானமாக எடுத்துப்பாங்க. அதனால் அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. பொதுவாக ஜாதகத்தில் வந்து 6, 8, 12 தான் பிரதானம். 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களில் பல கிரகங்கள் இருந்தால் அது வந்து பாதிக்கப்பட்ட ஜாதகங்கள். எத்தனை கிரகம் அப்படின்னா பாதிக்கு மேற்பட்ட கிரகம். ஒரு ஜாதகம் வந்து 12 கட்டம் 9 கிரகம் இல்லையா? இந்த 9 கிரகங்களில் 4க்கும் மேற்பட்ட கிரகங்கள், 5 கிரகங்கள்லாம் இருந்ததுனாக்கா 6, 8, 12 5 கிரகங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் பாதிக்கப்பட்ட ஜாதகம்னு அர்த்தம். சிறப்பான பலன்களை தர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம். நாங்கள் அதுலேயும் ஒரு கிரகம் எக்ஸ்ட்ரா வச்சு 6 கிரகம் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களே மறைஞ்சி இருந்ததுன்னா அந்த ஜாதகத்துக்கு நாங்கள் ஜோசியமே பார்க்குறதில்ல, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிடுறதே நம்ம பழக்கம். 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களில். அப்புறம் 1, 4, 7, 10ன்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானமான 4, 7, 10 நிறைய கிரகங்கள் இருந்ததுன்னா அது பலமான ஜாதகமாக எடுத்துக்கொள்ளப்படும், அல்லது அது யோகமான ஜாதகமாக எடுத்துக்கொள்ளப்படும். 1, 5, 9 இந்த இடங்களில் இருக்கிற கிரகங்கள் நிறைய இருக்குமே ஆனால் அதிகப்படியான கிரகங்கள் 1, 5, 9 இருக்குன்னா அது ரொம்பவும் சுபத்துவமான கிரகமாக ஜாதகமாக இருக்கும். சொகுசாக வாழலாம், நல்லபடியாக வாழலாம். 2ஆம் இடம், 3ஆம் இடம், 11 அதிகப்படியான கிரகங்கள் இருக்குமே ஆனால் 2, 3, 11 அதிகப்படியான கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த ஜாதகம் ரொம்ப சொகுசான ஜாதகமாக எடுத்துக்கொள்ளப்படும். இவ்வளோதாங்க. 2ஆம் இடம், 3ஆம் இடம், 11ஆம்னா சொகுசான இடம். 1, 4, 7, 10 அதில் 1 விட்டால் 4, 7, 10 சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த 3 இடங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பலமான யோகமான ஜாதகம். 1, 5, 9லனா ஸ்மூத்தான ஜாதகம், சுபமான ஜாதகம்னு அர்த்தம். 6, 8, 12 நிறைய கிரகங்கள் இருந்தால் அது பிரச்சனையான ஜாதகம், கர்மா அதிகம் உள்ள ஜாதகம்னு அர்த்தம். இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது பொது பலன்லாம் சொல்ல மாட்டிங்களான்னா அது நம்ம சொல்கிறதில்லை. ஏன்னா நீங்கள் வந்து அதையே பிரதானமாக எடுத்துப்பாங்க நிறைய பேர், அதனால் சொல்கிறதில்ல. இருந்தாலும் இந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் அதை அந்த பேசிக்கில் நம்ம சொல்லும்போது இதே நான் இப்போ சொன்ன இதே லாஜிக்கை அந்த பேசிக்கில் சொல்லலாம், அது பொது பலனாக இருக்கும். உதாரணத்துக்கு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஆக இந்த ஆர்டர் சொல்கிறோம். இதுதான் அந்த கால புருஷ தத்துவ ஆர்டர். இந்த ஆர்டரில் 6வது இடம், 8வது இடம், 12ஆம் இடம்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது கன்னி லக்னம், விருச்சிகம் மற்றும் மீனம். கன்னிங்கிறது 6வது வீடு, 6வது ராசி, விருச்சிகம்ங்கிறது 8வது ராசி, மீனம்ங்கிறது 12வது ராசி. ஸோ இந்த ராசியை லக்னமாக அமைந்தவர்களுக்கு, கன்னி லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு, விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு, மீன லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு கர்மாக்கள் அதிகம் இருக்கும். கடன், வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி போன்ற கர்மாக்கள் அதிகமாக இருக்கக்கூடியது இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனைகள் அவர்களுக்கு பெரிய அளவில் இருக்கும், காலத்துக்கும் இருக்கிற மாதிரி இருக்கும். விருச்சிகத்துக்கு பிறந்தவங்க வாழ்க்கையே வந்து 8வது ராசியாக இருக்குது, 8வது லக்னமாக இருக்கிறதுனால அவங்களுக்குமே வந்து வாழ்க்கையில் எண்ணம் போல் வாழ முடியாமல் பல தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. நாம் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. நாம் ஏதோ ஏதோ நினச்சி வாழ்க்கையை நடத்துவோம், ஆனால் அது ஏதோ ஏதோ வாழ்க்கை தானாக அது தள்ளிக்கிட்டு போகும். ஆக அந்த மாதிரி 12ஆம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு கால விரயம், தன விரயம், பொருள் விரயம், இளமை விரயம், இந்த மாதிரி பல விரயங்களை, வீண் பயணங்களை இதெல்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த மீன லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு. ஆக மொத்தத்தில் 6, 8, 12 ராசி, அதாவது கன்னி, விருச்சிகம் மற்றும் மீனத்தை சேர்ந்தவர்களுக்கு சிரமங்கள் அதிகமாக உள்ள லக்னங்கள்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய லக்னங்கள். 1, 5, 9 அப்படின்னா என்னென்னா, 1ங்கிறது மேசம், 5ங்கிறது சிம்மம், 9ங்கிறது தனுசு. இவங்களோட வாழ்க்கை ஸ்மூத்தாக போகுங்க. வாழ்க்கை ஓடும், வளருதோ இல்லையோ எப்படியோ ஓடும். சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கும் மேச லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கும் தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கும் அது பேர் சுப லக்னம்னு பேர். 1, 5, 9ங்கிறது திரிகோணம். அந்த திரிகோண லக்னத்தை சேர்ந்தவங்களோட வாழ்க்கை எப்படியோ ஸ்மூத்தாக ஓடிடும். பெருசாக ஆஹா ஓஹோன்னு இல்லாமல், பலமாக இல்லைனாலும், பெரிய குறைபாடுகள் இல்லைனாலும் அது பாட்டு ஸ்மூத்தாக லைஃப் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அவங்க தலையெழுத்தின்படி ஏதாவது 1, 2 குறைபாடுகள் ஏதாவது ஒரு விஷயத்தில் நடந்திருக்கலாம். அதை தவிர வாழ்க்கைன்றது ஸ்மூத்தாக ஓடிக்கிட்டு இருக்கும். பெரிய கிராஃப் லைன் மாதிரி ஏறி இறங்காமல் அப்படியே நேர்கோட்டில் அப்படியே ஸ்மூத்தாக வண்டி ஓடுங்க, பிரச்சனை இல்லாமல் ஓடும். நம்ம வந்து ஹைவேலெல்லாம் வண்டி ஓட்டின்னு போகிறோன்னு வச்சுங்களேன், சில வண்டி ஜூங்குன்னு நம்மளை கிராஸ் பண்ணி அப்படியே ஓடிடும். பென்ஸ்காரன் அதெல்லாம் பயங்கரமாக அப்படி போவோம். ஒரு 3 லட்ச ரூபா டக்காட்டி பைக்கெல்லாம் நம்மளை அப்படியே அந்த மாதிரி சீறிட்டு போயிடும். ஆனால் ஓரத்தில் ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் இல்லை ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒருத்தர் மட்டும் பொறுமையாக ஒரு TVS 50 அவர் பாட்டு ஸ்மூத்தாக போயினே இருப்பார். யாருக்கும் அந்த தொந்தரவு இல்லை, அவருக்கும் அந்த தொந்தரவு இல்லாமல் அவர் பாட்டு ஒரு ஓரமாக போயினே இருப்பார் பாருங்க. அந்த மாதிரி லக்னம் எதுனாக்கா இந்த மேசம், சிம்மம், தனுசு லக்னம் அந்த மாதிரி அது பாட்டு ஒரு வாரமாக யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம, யாரையும் தொல்லை பண்ணாமல், யாராலையும் அவங்களும் பாதிக்கப்படாமல் அவங்க பாட்டு அப்படியே போயிடுவாங்க. சுபத்தன்மை கொண்ட லக்னமாக இருக்கிறது. இந்த 4 7 10ன்னு சொல்லக்கூடியது அது 1 4 7 10, அந்த 1 திரிகோணத்துலேயும் வரும் கேந்திரத்துலேயும் வருங்கிறதுனால அந்த மேசம் மட்டும் ரெண்டு விதமாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் சுபத்தன்மையில் சேர்த்து திரிகோணத்தில் சேர்த்ததுனால கேந்திரத்தில் சேர்க்கல. இருந்தாலும் இந்த 1 4 7 10ன்னு சொல்லக்கூடியது மேசம், கடகம், அப்புறம் துலாம், மகரம் இந்த 4 லக்னத்தை சேர்ந்தவர்களோட வாழ்க்கை வந்து பெரும்பாலும் எது இருந்தாலும் அது பலமாக இருக்கும். பெரும்பாலும் எது நடந்தாலும் அது பலமாகும். எது அதிகமாக இருக்கும் அப்படின்னா யோகமே அதிகமாக இருக்கும். பலமான கேந்திர லக்னம்னே பேர் எடுத்துக்கலாம். கடகம், துலாம், மகரம் இந்த மூணும் அதே நேரத்தில் மேசத்தையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது திரிகோணத்துலேயும் வருது, கேந்திரத்துலேயும் வரும், 1ஆம் நம்பர். ஆக இது வந்து பலமானதாக இருக்கும். இந்த லக்னத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் வந்து இப்போ ராமர் கடக லக்னம், ஆதிசங்கரர் கடக லக்னம், எதில் இருந்தாலும் அதில் உச்சம் பெறுவாங்க அப்படின்னா இந்த மாதிரியான பலமான லக்னத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. துலா லக்னத்தை சேர்ந்தவர்கள், அப்புறம் வந்து மகர லக்னத்தை சேர்ந்தவர்கள், இப்படி இது வந்து பலமாக இருக்கும். அதில் பெரும்பாலும் யோகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. நான் முன்னாடி சொன்ன 6 8 12 அந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருந்ததுன்னா அதிகமான கிரகம் தான் அதெல்லாம் பாதிக்கப்பட்ட ஜாதகம்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி உச்ச ஜாதகங்கள்லாம் அளவுக்கு 9 கிரகம் இருக்குது, பாதிக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஆட்சியாக உச்சமாக இருந்தால் அதெல்லாம் சிறப்பான ஜாதகமாக எடுத்துக்கலாம். 5க்கு மேற்பட்ட கிரகங்கள் உச்சங்களாக இருந்தால் அதெல்லாம் அவதார புருஷ ஜாதகமாக இருக்கும். ஆக அது மாதிரி உச்சமான அந்த ஜாதகங்கள்லாம் பிறக்கிறவங்க அந்த அவதார புருஷர்கள்லாம் எதில் பிறக்கிறாங்க அதிகமானாக்கா இந்த மேசம், கடகம், துலாம் மற்றும் மகரம் லக்னங்களை பிறக்கிறது அதிகமாக இருக்கிறது. அவங்கெல்லாம் வந்து பலமான ப்ளஸ் அதில் யோகமான அமைப்பாக இருக்கிறது. இது பலமான ஜாதகம்னு பேர், லக்னங்கள்னு பேர். அடுத்ததாக வந்து கொஞ்சம் சொகுசான அப்படின்னா ரிஷபம், ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது, 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியதும் ரொம்ப தனம் மற்றும் சொகுசு ஸ்தானமானதும். அந்த ரெண்டாம் இடத்துலையும் 11ஆம் இடம் ப்ளஸில் வந்து இதில் மூணாம் இடத்தை வந்து சில பேர் அதை மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து மறைவு ஸ்தானத்தில் 6 8 12 தான் மறைவு. இந்த மூணாம் இடத்தை நான் மறைவாக ஏற்றுக்கிறது இல்லை. ஆக 2 3 11 அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு 12 லக்னத்தை நாலாக பிரிக்கும்போது மிச்சம் இருக்கிறது இந்த 3 தான். ரெண்டாம் இடம், மூணாம் இடம், 11ஆம் இடம். இந்த மூன்றாம் இடத்துலையும் ரெண்டாம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் கிரகங்கள் நிறைய இருக்குமே ஆனால் அவங்க ரொம்ப சொகுசான ஆளாக இருப்பாங்க. 2லேயும் 3லேயும் இருந்ததுன்னா 11ல் இருந்தது அதிகப்படியான சொகுசான ஆளாக இருப்பாங்க. 2ல் இருந்தாலும் சுக சௌகரியமான ஆளாக இருப்பாங்க. மூணாம் இடத்துல இருந்ததுன்னா பெரிய திறமைசாலியாக இருப்பார்கள். ஆக அதிக எண்ணிக்கை கொண்ட கிரகங்கள் இந்த ரெண்டாம் இடம், மூணாம் இடம், 11ல் இருந்ததுன்னா அது வந்து சொகுசான லக்னம்னு எடுத்துக்கலாம் நாம. அந்த வகையில் இந்த 3 லக்னம் எது அப்படின்னா ரிஷபம், மிதுனம் மற்றும் கும்பம். இந்த 3 லக்னத்தில் இருக்கவங்க திறமைசாலியாக இருக்கலாம், அல்லது சொகுசாக வாழ்க்கை ஓட்டுறவங்களாக இருக்கலாம்.
அல்லது சௌகரியமாக வாழ்க்கை ஓட்டுறவங்களாக இருப்பாங்க. ஆக இந்த 3 லக்னம் இப்படி நம்ம எடுத்துக்கிறோம். இதெல்லாம் பொது பலன் தான். அதுக்காக முன்னாடியே நான் வந்து கண்டிஷன் அப்ளைங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். 6, 8, 12 நிறைய கிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்க. உங்கள் லக்னங்கள் எதுவோ இதை ஒன்று வச்சுக்கிட்டு எண்ணி பார்த்துக்குங்க. லக்னத்தை 1ன்னு கணக்கு பண்ணி எண்ணிக்கிட்டு வாங்க. அப்படி பண்ணும்போது 6, 8, 12 நிறைய இருக்குதா? நான் காலப்புருஷ தத்துவமும் உங்களோட சொந்த ஜாதகத்துலேயும் இந்த நம்ம சொல்கிற இந்த 2 அமைப்பும் சரியாக இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம சொல்கிற பலன்கள்லாம் கரெக்டாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.